ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெய் சோறு தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான வந்து பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் நைஸாக. அதுக்கப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி, தக்காளி வந்து நம்ம போடணும் போட வேண்டியது நம்மளோட விருப்பம்தான். அதுக்கப்புறம் வந்து புதினா ஒரு கைப்பிடி அளவு, அப்புறம் மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து குக்கரை வந்து நல்லா வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நெய் சோறுனாலே நம்ம நெய் போட்டு தானே ஆகணும். அதனால் வந்து நான் வந்து நெய் ஆட் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நெய் வந்து நல்லா ஒரு தாராளமாக நம்ம எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து நெய் ஸ்மெல் அந்தளவுக்குலாம் ரொம்ப பிடிக்காது. அதனால் வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு செஞ்சதுக்கப்புறமும் நம்ம நெய் ஆட் பண்ணுவோம். அதுக்காக வந்துட்டு இப்போ ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாமே போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போட்டு நல்லா பொரியவும் நல்லா வந்து நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆனியன் வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு வரணும். நிறைய பேர் வந்து கீ ரைஸில் வந்து மேலேயுமே ஆனியன் நல்லா தூவி விடுவாங்க, நல்லா பொரிச்சு எடுத்து, அதுவும் சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து நான் அதோடய சேர்த்து நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து பிரியாணி மணிக்கு தான் பண்ணுறோம். ஆனால் வந்து நான் பிரியாணி மசாலா ஆட் பண்ணாமல் பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து காப்படி அரிசி அரிசிக்கு நான் வந்து இந்த மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்படி உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இதில் வந்து நான் என்ன அரைச்சி போட்டிருக்கேன்னா இஞ்சி, பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் மூணுத்தையுமே நல்லா பேஸ்ட் பண்ணிக்க அரைச்சி அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு புதினாவும் மல்லி இலையும் நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிட்டு நல்லா அதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக நல்லா பிரியாணி ஸ்மெல் மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணோம்னா பிரியாணியாக மாறிடும். இப்போ வந்து நம்ம பிரியாணி ஆட் பண்ணலை, சாரி பிரியாணி மசாலா ஆட் பண்ணல, நம்ம வந்து நம்ம கீ ரைஸ் தானே செய்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணணும். தேங்காய் பால் ஆட் பண்ணுறது வந்து நம்மளோட விருப்பம் தான். கீ ரைஸ்னாலே வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணணும். நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணாமல் தான் நான் செய்கிறேன். இப்போ வந்து நல்லா அது கொதிச்சு வரும். நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். போட்டோன்னா முடிஞ்சது. நமக்கு வந்து நெய் சோறு நல்லா நாலு விசில் விட்டு எடுத்தோன்னா முடிஞ்சு. நல்லா பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கு நெய் சோறு. இதுக்கு நான் மேட்சிங்கை வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா சிக்கன் கிரேவி தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம சுட சுட சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. நான் வந்து இதில் வந்து நான் தேங்காய் பால் இன்னொரு நாள் ஆட் பண்ணி செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஆட் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் வந்து அன்றைக்கி வந்து என்கிட்ட தேங்காய் இல்லாதனால நான் செய்யலை. அப்படின்னு நல்லா சிக்கன் கிரேவி வந்து நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது.
நல்லா அதுக்கு மேட்சிங்காக வந்து நம்மளை வந்து நல்லா கீ ரைஸே எடுத்து வச்சாச்சு. நல்லா மழை பெய்கிறதுக்கு நல்லா சூடாக சிக்கன் கிரேவி அந்த நெய் சோறு இங்கே சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரியான சூடு. ஆனால் அந்த மழை கிளைமேட்டுக்கு இந்த ஜில்லுன்னு இருக்கிறதுக்கு இந்த சாப்பாடை சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.